ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்க போகும் பதிவானது நவகிரக பாதிப்பில் இருந்து விடுபடுவது எப்படி என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்ப எந்தெந்த உயிரினங்களுக்கு நாம் தானமாக வழங்க வேண்டும், எந்த தானம் எந்த உயிரினங்களுக்கு எப்படிப்பட்ட தான தர்மத்தை வழங்கினால் நவகிரக பாதிப்பிலிருந்து விடுபடுவது என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் போகலாம். நம்ம ஜாதகத்துல நவகிரகங்கள் நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சரியா அமையும். அப்படி நவகிரகங்களில் சரியா இருப்பதற்கு வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளை நீக்குவதற்கும் என்ன பரிகாரம் செய்யலாம், தானங்கள் செய்வதால் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் குறைவதாக நம்ம முன்னோர்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம முன்னோர்கள் பசுவிற்கு கீரை, பழ வகைகள் போன்றவற்றை கொடுத்தால் நாம் செய்ய பாவங்கள் அழியும் என கூறியுள்ளனர். இதனாலும் மனிதர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது அவர்களின் துன்பங்களுக்கு காரணமாக அமைவது கிரக நிலைகள் தான். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லாத இடத்தில் இருந்தாலும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் நிலைகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சுப கிரகங்களுடைய பாவ கிரகங்கள் இணைந்து இருப்பதாலும் சில கிரகங்கள் தவறான இணைவிலாலும் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறோம். நவகிரகங்களின் பாதிப்புகளில் இருந்து விடுபட பலவிதமான பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் ஆகியவற்றை செய்து வருகிறோம். எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்துக்குரிய பரிகார கோயிலுக்கு அல்லது அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபடுகிறோம். விரதம் இருப்பது என எத்தனையோ வழிகள் நாம் முயற்சி செய்து கிடைக்கும் பலன் என்பது மிகவும் குறைவுதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு மிக எளிமையான பரிகாரங்கள் மூலம் தீர்வுகளை பெற முடியும் என வகுத்து வைத்துள்ளார் நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையில் நவகிரகங்களில் பாதிப்பை குறைப்பது எப்படி என்று பார்க்கலாம். சூரிய பகவானின் கிரக பிரச்சனைகள் நம் ஜாதகத்தில் இருந்தால் குதிரைக்கு உணவளிப்பதின் மூலம் அப்பிரச்சனை தீரும். சந்திர பகவானின் பார்வை நம் ஜாதகத்தில் உக்கிரமாக இருந்தால் அதை சரி செய்ய நீர் வாழ் உயிரினங்களுக்கு உணவு வழங்கலாம். அதாவது மீன், ஆமை உள்ளிட்ட நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவளித்து நம் பிரச்சனையை குறைத்து கொள்ளலாம். செவ்வாய் கிரகம் திருமண விசேஷத்தில் முக்கியமான தடையாக பார்க்கப்படுகிறது. இதனை சரி செய்வதற்கு செம்மறி ஆட்டுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் நம் கெட்ட வினைகள் குறைகிறது. மேலும் குரங்குகளுக்கு தானியங்களையும் வழங்கலாம். ஜாதகத்தில் புதன் அதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் மிக சிறந்த பேச்சாளராக இருப்பார். புதன் திசை பிரச்சனையாக உள்ளவர்கள் கிளிகளுக்கு உணவு வைப்பது சிறந்தது. அப்படி இல்லை என்றால் வீட்டின் மேல் பகுதி அல்லது மொட்டை மாடியில் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைக்கலாம். குரு பகவானால் பிரச்சனைகள் இருந்தால் திருமணம் மற்றும் கல்வி பாதிக்கப்படும். அதை நிவர்த்தி செய்ய மாடுகளுக்கு தீவனம் அல்லது யானைக்கு உணவு அளிக்கலாம். செல்வத்தை அளிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த கிரகம் நல்ல முறையில் வலுப்பெற புறா உள்ளிட்ட பறவைகளுக்கு தானியங்களை உணவாக கொடுக்கலாம். நாம் அனைவரும் மிகவும் பயப்படும் ஒரு கிரகம் சனி பகவான். அருளை பெற கருப்பு நிற விலங்குகள் பறவைகளுக்கு உணவளிக்கலாம். உதாரணமாக எருமை, கருப்பு நிற நாய், காகம் உள்ளிட்டவைகளுக்கு உணவளிக்கலாம். ராகு கேது நம் ஜாதகத்தில் வலுப்பெற நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதும் எறும்புகளுக்கு சர்க்கரை மாவு பொருட்களை உணவாக கொடுப்பதும் நல்ல பலன்களை தரும். இவைகளை தவிர நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டுள்ளதோ அந்த கிரகத்துக்குரிய கிழமைகளில் அந்த கிரகத்துக்குரிய தானியத்தை வாங்கி ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி முடியவில்லை என்றால் அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்துக்கான கோயிலில் நடக்கும் அன்னதானத்திற்கு இந்த தானியத்தை வழங்கி தானமாக கொடுக்கலாம். பசுமாட்டுக்கும் தானம் அளிப்பது சிறந்ததாகும். இந்த பதிவில் சொன்னபடி எந்தெந்த ஜாதகக்காரர்கள் எந்தெந்த பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, நீரில் வாழக்கூடிய விலங்குகளுக்கு தானம் கொடுத்து உங்கள் பிரச்சனைகளை குறைக்க வேண்டும், வாழ்வில் நிம்மதி பெற வேண்டும், எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.